வள்ளல் பெருமான் ஐயா சித்தர்களுக்கெல்லாம் மேலானவர் வள்ளல் பெருமான். ஏன்னா இவர் வந்து இவர் அடைந்த நிலையை யாரும் அடையவில்லை. மாணிக்க வாசகர் அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு சித்தர்களில் இவர் அடைந்த நிலையை யாரும் அடையவில்லை. இந்த நமச்சிவாயத்தோட முக்கியத்தை வந்து வள்ளல் பெருமான் ஐயா வந்து இதில் சொல்கிறாங்க. பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்னு வள்ளல் பெருமான் ஐயா சொல்கிறாங்க. இதில் சொல்கிறாங்க. அப்போ வந்து நமச்சிவாயம் வந்து எவ்வளோ முக்கியம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது அப்போ நம்ம நமச்சிவாயத்தை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும், பயபக்தியோடு நினச்சிக்கிட்டு இருக்கணும். எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறது? எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தி, எல்லா உயிர்களோடையும் தன் உயிர், எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினச்சி அந்த நமச்சிவாயத்தை வந்து நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக அது வந்து பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நமச்சிவாயத்தை வந்து நான் நான் ஆட்டுக்கறி சாப்பிட்டுட்டு ஓம் நமச்சிவாய, கோழிக்கறி தின்னுட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொன்னால் எதுவும் பலன் உண்டான்னு பார்த்தீங்கன்னா பலன் வந்து ஜீரோ. ஜீரோன்னு சொல்கிறத விட மைனஸ் ஒன்றுன்னு சொல்லலாம். ஜீ மைனஸ் ஒன்றுங்கிறது வந்து ஜீரோவோட கம்மியான மதிப்பு. அப்போ எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. அப்போ எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தி எல்லா உயிரையும் தன் உயிர் போல் நினச்சி, அப்போ எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தினா நீங்கள் வந்து அசைவத்தை விரும்ப மாட்டீங்க, சைவத்துக்கு மாறிடுவீங்க. சில பேர் சொல்கிறாங்க, தாவரமும் உயிர் தானே, அதுக்கு வந்து அதை மட்டும் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. தாவரத்துக்கு வந்து வலி உணர்வு வலி உணர்வு கிடையாது, பய உணர்வு கிடையாது. சரியா? இப்போ நகம் இருக்குன்னா நகத்தை வெட்டினீங்கன்னா வலிக்குதா? இல்லை. ஆனால் அந்த நகத்தை தொடும்போது உங்களால் உணர முடியும் நகத்தை தொடுறாங்கன்ட்டு. அதே மாதிரி முடியை தொட்டிங்கன்னா உணர முடியும். ஆனால் முடியை வெட்டினீங்கன்னா அந்த முடிக்கு வலிக்காது. பிற உயிர்களைப் போல் முதுகுத்தண்டு, இதயம், மற்ற மற்ற பார்ட்டெல்லாம் வந்து செடி கொடிகளுக்கு வந்து கிடையாது. நான் சொல்கிறத நம்ப வேண்டாம். நீங்கள் சயின்ஸ் படியே நீங்கள் வந்து தேடி பாருங்கள், உயிர்கள் அதாவது தாவரத்துக்கு வந்து வலிக்குமான்னு. நீங்கள் வந்து அறிவியல் மூலமாகவே சிந்திச்சு பாருங்கள். இல்லை யாருக்கும் தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க வந்து உங்களுக்கு விளக்கம் அளிப்பாங்க. சரி, அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் தாவரம் சைவ உணவுக்கு நீங்கள் மாறணும். உயிர்களத்து அன்பு வந்துட்டிங்கன்னா நீங்கள் சைவ உணவுக்கு மாறிடுவீங்க. உயிர்களெடுத்த அன்பு இல்லைன்னா நீங்கள் வந்து அசைவத்தை சாப்பிடுவீங்க. இதுதான் வந்து உண்மை. ஒரு உயிரினத்தை வந்து உங்களுக்கு அன்பு இருந்துச்சுன்னா அசைவம் சாப்பிடும்போது ஐயோ அப்படின்னு நம்ம நெஞ்சு வலிக்கும். உயிரினத்து அன்பு இல்லைன்னா நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்க. ஏன் இதை வந்து நான் சொல்ல வரேன்னா, சில பேர் வந்து அசைவம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு ஓ நம சிவாய ஓ நம சிவாயா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது அப்படிங்கிறது தெள்ள தெளிவான உண்மை. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து இப்படி சொல்கிறேன். சில பேர் இருக்காங்க, அசைவம் நீங்கள் எப்படினாலும் சாப்பிட்லாம், நீங்கள் வந்து வெறுக்கணும். அதை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்ததுக்கு பிறகு அதை நீங்கள் விடணும், அப்போ தான் உங்களால் விட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்புறம் அது நீங்கள் செஞ்ச பாவம் வந்து எங்கே போய் கழுவுவீங்க சொல்லுங்கள், எங்கே போய் அதை தீர்ப்பீங்க? அதனால் முடிஞ்ச வரையும் முடிஞ்ச வரையும் இல்லை, அசைவத்தையே தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு பயபக்தியோட ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா இறைவன் வந்து உங்களுக்கு தேவையானதை, உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் உங்கள் பக்கத்தில் வருவார், உங்கள் பக்கத்தில் வருவார். நீங்கள் இறைவனை தேடி அலைய வேண்டியதில்லை. உங்கள் உடலிற்குள், அதாவது புருவ மத்தியில் இறைவன் குடிகொண்டு உள்ளார். அந்த புருவ மத்தியை புருவ மத்தியை கவனத்தை வைத்துக்கொண்டு ஓம் நம சிவாயம் என்பதை வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டு வரலாம். இதில் கொஞ்ச காலம் சொல்லிவிட்டு, சிறிது காலம் இதை சொல்லிவிட்டு அப்புறம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அதுக்கு மாறலாம். இதுதான் இந்த பதிவு. இந்த நமச்சி ஓ நமச்சிவாயத்தை பற்றி வள்ளல் பெருமான் வந்து இப்படி சொல்கிறாரு. அப்போ நம்மெல்லாம் எப்படி நினைக்கணும், ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு, உங்களால் நினைக்க முடியலை, ஒரு நாளைக்கு ஒரு பத்து வாட்டியாவது ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிறத வந்து பய பக்தியோடு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படி சொன்னீங்கன்னா பலன் கிடைக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.